வணக்கம். 2025 ஜூலை 2 புதன்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறிவித்தபடியே கடந்த 29, 30 மற்றும் ஜூலை 1 மழை இல்லை. அறிவித்தபடி ஜூலை 2 இன்றிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் லேசாக தொடங்கி இருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா, மேற்கு வங்கம் வழியாக உள்ளே பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வழியாக பாகிஸ்தான் எல்லையோரம், குஜராத், ராஜஸ்தான் வழியாக 10 நாட்களுக்கு நகர இருக்கிறது. ஆகையினால 9ஆம் தேதி வரை மாலை இரவு மழை ஏதேனும் அரை மணி நேரம், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் மதியமும் உள் மாவட்டங்களில் மாலையும் வங்கக்கடலோரம் இரவு முன்னிரவிலே மழைப்பொழிவு இருக்கும். எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம் 9ஆம் தேதி வரை ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் சற்று கூடுதலாக இருக்கும். 10, 11 ஆகிய 2 நாளும் ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடகோடி மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூருக்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு 10ம் 11ம் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும். ஆனால் 10, 11 சென்னைக்கு உண்டு. அதாவது இன்றிலிருந்து எப்பொழுதும் உண்டு. வடகோடி சென்னை, திருவள்ளூருக்கு 10, 11ம் தொடரும் இருக்கும். 9 வரைக்கும் தான் பிற மாவட்டங்களுக்கு அங்கே 10, 11ம் இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகும். அடுத்த நிகழ்வு சற்று வலுப்பெறும். தென்மேற்கு பருவமழையும் பொழியும். தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழைப்பொழிவும் இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் கூடியிருக்கும். ஒதுக்குதல் என்பது குறைந்திருக்கும். ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் பொழியும். இவை தொடர்பான விரிவான அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.